நம்ம எப்படி தயாரிப்பாளர் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுற அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டியோட ரா மெட்டீரியல் நம்ம இங்கே வச்சிருக்கோம்.
Okay
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தெரியும்.
okay
இது வந்து ஒரு பட்டிக் குவாலிட்டியோட raw material. Full and full பார்த்தீங்கன்னா ஒரு 3 மீட்டர் அப்படியே பீஸ்.
okay
இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் போடாமல் பீஸ் அப்படியே ரா மெட்டீரியல் நம்ம வச்சிருக்கோம்.
okay
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டோட ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தெரியும்.
okay
so நம்ம டை பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ரா மெட்டீரியலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து கட்டிங் செக்ஷன் போயிடும். நம்மளோட கட்டிங் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸல் சைஸ் வந்து இப்போ கட்டிங் போட்டு வச்சிருக்காங்க 240 GSM குவாலிட்டியை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டிக்கு வந்திருக்கு. பட்டிக்கு இப்போ லே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை லே போட்டு கட்டிங் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங். நம்மளோட ஸ்டிச்சிங் யூனிட் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கர் தையல் போட்டு ஓவர்லாக் பண்ணி உங்களுக்கு குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஸ்டிச்சிங் ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து குவாலிட்டி செக் போயிடும். குவாலிட்டி செக் முடிச்சு பேக் பண்ணி உங்களுக்கு சேல்ஸ்க்காக கொடுத்துருவோம்.
Payasam வெளியே வா.
ஆமாண்ணே.
பால் பாயசமா?
ஆமாண்ணே.
வர வர வந்துட்டேன்.
வாங்க.
முந்திரி போட்டிருக்கா, நெய் ஊத்தி இருக்கா?
போட்டுருக்குண்ணே. ஊத்திருக்குண்ணே.
Payasam யார் தர்றா?
பாஸ் கொடுப்பாருண்ணே.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி குவாலிட்டி. பியூட்டி குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செமி காட்டன் 270 GSM material வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு கலெக்ஷன் காட்டுறேன்.
okay.
So பியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எல் டைப்.
ஓ
ஸோ எல் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் இல்லாமல் நார்மல் பைப்பிங் வர மாடல்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பக்காவாக எவ்வளோ சைஸாக இருக்குன்னு பாருங்க. நார்மல் மார்க்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ்னு தான் சொல்லுவோம்.
ஓ ஓகே.
ஸோ இது வந்து ஒரு எல் சைஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு எக்ஸல் சைஸு. ஸோ எக்ஸல் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சைஸ் வருது உங்களுக்கு.
ஸோ இது வந்து வா நல்லாயிருக்கு இது.
ஸோ சைஸு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும், ஃபேப்ரிக்கும் அவ்வளோ ப்ராப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டபுள் எக்ஸல் சைஸு.
ஓகே. ஓ Super sir.
டபுள் எக்ஸல் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. So double XL கையெல்லாமே மடிச்சடிச்சு பக்காவான குவாலிட்டியில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது தான் ட்ரிபிள் எக்ஸல். ஸோ மார்க்கெட்டில் வந்து சும்மா பேருக்காக நம்ம சைஸ் கொடுக்கக்கூடாது. நம்ம சொன்னோம்னா அந்த சைஸ் இருக்கணும். ஸோ ஷோரூமில் என்ன சைஸ் வருதோ அந்த சைஸ் நம்ம கொடுக்கணும்.
ம்.
ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பா என்ன உங்களையே ஃபுல்லாகவே முழுக்கிருச்சு, அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது.
தெரியுதுங்களா? ஆமாம். ஸோ நானே தெரிய மாட்டேன் இப்போ என்னன்னா, ஸோ ட்ரிபிள் எக்ஸல்னா சைஸ் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சைஸ் பார்த்தாவே தெரியும்.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராடாக இருக்கிறவங்க இதை தான் 4XL அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம ட்ரிபிள் எக்ஸல் என்ன சைஸோ அதே நம்ம ப்ராப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ Next வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து எலாஸ்டிக் மாடல்.
Fine sir. ஓ ஃபுல்லாக எலாஸ்டிக்கு.
நல்லா எலாஸ்டிக் நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கும். துணி ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
ஸோ இதோட கலர் பேட்டர்னுமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். So Elastic type.
okay.
So அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டானிக் மாடல். டைட்டானிக் மாடலோட எக்ஸல் டபுள் எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸல் கிடையாது, இது வந்து ஒரு டபுள் எக்ஸல்.
ஓ ஓகே. ஸோ இப்போ
so size பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே போட்டிருக்கு பாருங்க ஒரு டபுள் எக்ஸல் சைஸு. ஸோ பார்த்தாவே தெரியும்.
பக்கா சார்.
இது ஒரு சைஸும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
சூப்பர். இப்போ காட்டின கலெக்ஷனில் என்ன ப்ரைஸ் வந்து வருதுங்க?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் 145, 155, 165.
ஓ ம்
அதாவது L 145, XL double XL வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 155, ட்ரிபிள் எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 165.
ம்.
பட் ஆனால் துணியோட குவாலிட்டிங்கிறது நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் சேல் பண்ணும்போது தாராளமாக ஒரு 30% 40% ஈஸியாக மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரேஞ்ச் பார்த்துடலாம். லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 145லேருந்து 165 வரைக்கும் ரேஞ்ச் பார்த்துருந்தோம். இப்போ அடுத்த ரேஞ்ச் பார்க்க போயிடலாம். ஸோ அடுத்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் 240 GSM cotton சொல்லுவோம்.
ஓகே.
ஸ்டார்டிங் ரேஞ்ச் காட்டன் 240 GSM. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ காட்டன் தொட்டு பார்க்கும்போது ரேஞ்ச் அடுத்தடுத்து மாற மாற என்ன ஆகும்னா உங்களுக்கு சைஸு கலரோட டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்ததுக்கு இப்போ பார்க்குற கலர் டெப்த் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வித் ஓவர்லாக்கோட வந்துடும். வித் ஓவர்லாக் பாக்கெட் எல்லாமே கலந்து வந்துடும் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். எல் சைஸ் இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு டபுள் எக்ஸல் சைஸ் பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் எக்ஸல் சைஸ். இது வித் ஓவர்லாக் வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பாக்கெட் கொடுத்துருவோம்.
ஸோ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு சைட் பாக்கெட்டோடய வந்துடும்.
ஓ, வித் சைடு பாக்கெட்டோடய வந்து வந்துடுதுங்க.
ஸோ முன்னாடி ஃப்ரண்ட்டில் பாக்கெட் வச்சு அந்தளவுக்கு நீட்டாக இருக்காது.
ஓகே.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா சைட் பாக்கெட் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
ரொம்பவே பக்காவாக இருக்கும். இது நெக் பேட்டர்ன்ஸும் ரொம்பவே டீசெண்டாக யூனிக்காக இருக்கும்.
ஓகே.
ஸோ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் எக்ஸல் அதே மாதிரி தான் சைஸ் பார்த்தீங்களா, ட்ரிபிள் எக்ஸல் என்ன சைஸ் கொடுத்துருக்கோன்னு.
பிரிண்ட் பார்க்க சூப்பராக இருக்கேங்க சார்.
ஸோ பிரிண்ட்டு வந்து அவ்வளோ சைஸ் குவாலிட்டியாக இருக்கும், பிரிண்ட்டும் குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸல்னா ட்ரிபிள் எக்ஸல் சைஸ்.
ஓகே.
கீழே ஹைட்டு பாருங்கள்.
ஓ, சூப்பர்.
ஸோ எந்த அளவுக்கு ஹைட் நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு இன்ஸ்கர்ட் அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 ஃபீட்டு.
ஓ,
எனக்கு கீழே என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் இருக்குது. சாரி, ஆஃப் அரை அடிக்கு மேலே இருக்குது எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும்.
6 அடிக்கு மேலே இருக்குது. Okay, next sir.
So next வந்து பார்த்தீங்கன்னா அதே குவாலிட்டியில் எலாஸ்டிக்.
ஓ, இது வந்து எலாஸ்டிக்கு.
எலாஸ்டிக் உங்களுக்கு. ஸோ எலாஸ்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு டபுள் எக்ஸல் சைஸ் பக்காவாக வந்துடும்.
ஓகே. ஓகே, பக்கா.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே ஒரு டைட்டானிக்.
ஓகே.
ஸோ ஃப்ரீயாக இருக்கும். லைட்டாக ஃப்ளிட் வச்சு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
ஓ,
ஸோ ஃப்ளிட் வச்சு அழகாக ஒர்க் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம்.
ஓகே. ஸோ இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 165, 175, 185.
ஓ,
L size வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 165, XL double XL வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 175, ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 185 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே குவாலிட்டியாக அட்ராக்டிவாக நிறையா இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறது வெறும் சாம்பிள் தான். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கால் பண்ணும்போது நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயல் குவாலிட்டி பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி ப்ரீமியம் குவாலிட்டி பார்த்துருந்தோம். இப்போ அடுத்தது ராயல் குவாலிட்டி. இது என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் கிராம் வந்து 250லேருந்து 260 GSM cotton வந்துடும்.
ஓகே.
இது வித் ஓவர்லாக் கூட வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எல் சைஸு.
ஓ,
ஸோ காட்டன் வந்து போக போக உங்களுக்கு வந்து திக்னஸ் அதிகமாகும். ஸோ உங்களுக்கு திக்னஸ் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும், கலர் குவாலிட்டியும் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஓ,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல் சைஸ். எல் சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு எல் சைஸ் நம்ம கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு.
இது வந்து ஜிப் வருமா ப்ரோ?
ஸோ இது வந்து வித் ஜிப்பு வித்தவுட் ஜிப்பு ரெண்டு மாடலில் உங்களுக்கு வரும். ஜிப்புமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஜிப்பு எவ்வளோ தூரம் நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாலும் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே. ஓகே, ஃபைங்க சார்.
சைஸஸும் பக்காவாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் கலர் பாருங்கள், கலர் பிரிண்டோட மாடல் பாருங்கள்.
பா, நல்ல ஒரு ஃபேண்டா கலரில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஸோ பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
கலர் வந்து பிரிண்ட் போக போக அதிகமாயிரும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைட் பாக்கெட்டு.
ஓ, வித் சைட் பாக்கெட்டோட வந்து வருது.
ஸோ உங்களுக்கு வித் சைட் பாக்கெட்டு. நெக்ஸ்ட் வந்து ஓவர்லாக். ஸோ அவ்வளோ பக்காவாக ஓவர்லாக் போட்டு கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓவர்லாக் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக ஓவர்லாக் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
Super sir.
ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு double XL size.
Okay.
So double XL வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸில் இருக்குது பாருங்க. ஸோ நம்ம சொல்கிற மாதிரி நம்ம இப்போ காட்டுற சைஸ் ஒன்று, நம்ம கொடுக்குறது ஒன்று, அந்த மாதிரி இருக்கவே இருக்காது கண்டிப்பாக. ஸோ நம்ம என்ன காட்டுறோமோ நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் இதே தான் இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி குவாலிட்டி நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்குங்க ஒரு ஒரு டைமும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிறத வந்து ஆர்டர் போட்டுக்கலாம், பக்காவாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் எக்ஸல்.
ஓ,
பா கலரும் பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குன்னு. இந்த மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறங்காட்டி இந்த அளவுக்கு குவாலிட்டியாக டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்க முடியுது.
ஸோ இது வந்து நல்லா ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வந்து வருதுங்க.
ஆமாங்க, ட்ரிபிள் எக்ஸ்எல்னா ட்ரிபிள் எக்ஸல் சைஸ். ஏன்னா வாங்கிட்டு போகிறவங்க உங்களுக்கு உங்கள் கஸ்டமர் திருப்பி உங்கள்ட்ட வந்து கேட்கணும் இல்லையா?
ஓகே.
ஸோ நீங்கள் டபுள் எக்ஸ்எல்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸல் சைஸோ எல் சைஸோ கொடுத்துடக்கூடாது நம்ம.
ம்.
ஸோ அதில் வந்து நம்ம கான்ஃபிடண்ட்டாக இருப்போம் எப்பயுமே.
கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து எக்ஸல் சைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாங் ஜிப்பு ஃபீடிங்கில்
ஓகே. ஓ, ஸோ ஃபீடிங்கில் வந்து long zip.
Long zip. So zip எந்த அளவுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
Okay. ஓகே,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
பக்கா சார். நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சைட் ஜிப்பு.
ஓ, ரெண்டு சைடு ஜிப் வந்துடும், சென்டர் ஜிப் ஒன்று வந்துடும்.
சென்டர் ஜிப்பு வந்துடும். ஸோ 3 ஜிப் வரும் உங்களுக்கு. சைட் ஜிப் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் ஃபீடிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு.
ஓகே. ஸோ ஜிப் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நீங்கள் வந்து அதை க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா ஃபீடிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த குவாலிட்டி தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா காட்டன் ரொம்ப அதிகமாக இருந்தால் சாஃப்ட்னஸ் இருக்கும். ஸோ இரிட்டேஷனாக இருக்கக்கூடாது, யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இரிட்டேஷன் இருக்கக்கூடாது.
ம்.
அதுக்காக தான் இந்த மாதிரி குவாலிட்டி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாஸ்பிட்டல் ஆர்டர்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் போய்கிட்டு இருக்கு.
ஓகே
ஸோ ஃபுல்லாக ஓப்பன் பட்டன் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நம்ம ஆர்டர் பேசிஸில் இதெல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே
ஸோ உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான நைட்டி வேணும் அப்படின்னா நமக்கு முன்னாடியே ஒரு 15 டேஸ் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதை மேனுஃபேக்சர் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியும்.
ஓகே. இப்போ காட்டன் கலெக்ஷன்லாம் என்ன ப்ரைஸ் வந்து வருதுங்க?
ஸோ காட்டன் கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 185, 195, 205 அந்த ரேஞ்சில் இருக்குது. XL XXL வந்து பார்த்தீங்கன்னா 195 உங்களுக்கு பக்காவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலைட் குவாலிட்டி நம்மள்ட்ட ஃபுல் மூவிங் ஆகிட்டு இருக்கு. இந்த எலைட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஷோரூம்ஸ்க்கு வந்து போய்கிட்டு இருக்கும். ஏன்னா அதோட குவாலிட்டி அந்த மாதிரி. இது வந்து 260லேருந்து 270 GSM pure cotton material நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வித் ஓவர்லாக் சைட் பாக்கெட் எல்லாமே வந்துடும். பக்கா குவாலிட்டியாக இருக்கும் இந்த மெட்டீரியல். ஸோ இந்த மெட்டீரியல் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ கலரோட டெப்த் அண்ட் டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்ட்னஸும் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு L size.
Okay
So L size வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டும் சரி இதுவும் சரி. எல் சைஸ் ஹைட்டே வந்து பார்த்தீங்கன்னா 53, 54 இன்ச் வந்துடும் ஹைட்டு.
ஓகே.
இது சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. வித் ஓவர்லாக் போட்டிருக்கும். இதுலேயே சைட் பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
பார்க்கவே நல்ல ப்ரீமியம் லுக்கில் ஒரு பொட்டிக்கில் வச்சு சேல் பண்ணலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து பொட்டிக்கே ஷோரூம்ஸ்லாம் வச்சு சேல் பண்ணுற மாதிரி நீங்கள் வீட்டில் வச்சு சேல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டியான நைட்டிஸ் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் கஸ்டமர் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக பிரதர்.
நமக்கு கம்பெனி கஸ்டமர் ரிப்பீட்டடாக வரதுக்கு காரணம் இந்த மாதிரி எலைட் குவாலிட்டிஸ் தான்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு XL size.
ஓ, செமையாக இருக்கே, இங்கே பாருங்க.
இதோட டிசைன் பாருங்கள். ஸோ எவ்வளோ பக்காவான ஒரு டிசைன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது வந்து என்ன நெக்குங்க பிரதர்? இது வந்துட்டு Normal piping neck தான்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பைப்பிங் நெக்குங்க bro. பைப்பிங் நெக் இதுலேயே ஜிப்பு வந்துடும். நிறைய டைப் ஆஃப் நெக்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ வரிசையாக ஒன்றுனா.
ஓகே ஃபைன். நெக்ஸ்ட்டு பாருங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு XXL size.
ஓ, டபுள் ஃபேடு வருது, மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர்.
கலெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே ஒரு கலர் மிக்ஸ் மேட்ச் டைப்பில் வரும். பட் ஆனால் மிக்ஸ் மேட்ச் கிடையாது. இது வந்து பிரிண்ட்லேயே அந்த மாதிரி வர மாதிரி டைப் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓ ஓகே, சூப்பர். நெக்ஸ்ட்டு பார்க்குறதுங்க நல்ல பெரிய சைஸ்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குவாலிட்டியில் XXL நல்ல பெரிய சைஸாக இருக்கும். இதுவும் வித் ஓவர்லாக் சைட் பேக்கெட்டோட வந்துடும்.
ஓகே, கலர் பார்க்கவும் நல்லா இருக்குங்க பாருங்க.
டிசைனுமே நல்லாயிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், பக்காவாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஹைலைட்டு. வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நிறையா பக்கம் கிடைக்காது.
ஓ,
இது வந்து ஒரு 4XL எங்கே இருக்குது பாருங்க, எவ்வளோ சைஸில் இருக்குது பாருங்க.
4XL. ஓகே, எனக்கு தெரிஞ்சு டாப்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் போலயே.
ஸோ இது வந்து அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க.
கீழே ஒரு லெக்கின்ஸா. ஆ
நிறைய பேர்கிட்ட கிடைக்காத கலெக்ஷன் என்ன 4XL நம்ம நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. நம்மள்ட்டே ஃபஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங் யூனிட் வச்சிருக்காட்டி நம்ம 4XL தனியாக ஒரு பேட்டர்ன் போட்டு கட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரீயாக இருக்கும்.
ஓகே.
போட்டாங்கன்னா எவ்வளோ பாடியாக இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ண முடியும்.
இது சைடு பாக்கெட் வருமா பிரதர் அதுக்கு?
ஸோ இதில் வந்து சைட் பாக்கெட் வந்துடும் ப்ரோ. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பேக்கெட் தேவைப்படும் இல்லைங்களா?
ஓ, சைடு பாக்கெட். ஆமாம்,
சைட் பாக்கெட் தனியாக கிளாத் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர். ஓகே.
ஸோ பக்காவாக இருக்கும்.
ஆ,
சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த பாடியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இரிட்டேஷன் இருக்காது.
இது 4XL.
இது 4XL பக்காவாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஃப்ரில்.
ஓ, டபுள் ஃப்ரில் இருக்குது.
டபுள் ஃப்ரில் ரெண்டு பக்கம் வந்து ஃப்ரில் வந்துடும். ஸோ இங்கே ஒரு ஃப்ரில், கீழே ஒரு ஃப்ரில் இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே, எனக்கு தெரிஞ்சு நைட்டி ஆரம்ப காலத்துலேருந்தே இந்த மாடலில் இருந்துகிட்டு இருக்கு.
பக்காவாக இருக்கும். டபுள் ஃப்ரில்ல இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இதுலையும்.
அந்த டபுள் ஃப்ரில்லெல்லாம் அதுக்காக நிறைய பேர் லைக் பண்ணி வாங்க.
ஆமாம், அதெல்லாமே நம்ம கொடுத்துட்டே இருக்கணும் கண்டிப்பாக. இப்போ கடைசியாக காட்டுறது எல்லாமே அந்த மாதிரி ஃபஸ்ட் இருந்து இருக்கிற மாடல். முன்னாடி காட்டினது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கான மாடல். இப்போ வந்து கடைசியாக காட்டுறது அந்த மாதிரி இருந்த மாடல் தான் உங்களுக்கு.
ஆ ஓகே, இது பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா காலர், சைனீஸ் காலர் மாதிரி வந்துடும்.
ஓ ஓகே,
பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. காலர் நைட்டி வித் ஜிப்போட வந்துடும்.
Super brother.
So அழகாக இருக்கும் இது வேர் பண்ணிக்கிறதுக்கு.
ஓகே,
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எலாஸ்டிக் டைப் நார்மலாக நீங்கள் சொன்னீங்க நைட்டி ஃபஸ்ட்லேருந்து நம்ம இதுவும் கேட்பாங்க, இது நம்ம பண்ணி வச்சுருக்கோம்.
எலாஸ்டிக். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இது கம்பல்சரி கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
ஆமாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் மேட்ச் கலெக்ஷனுங்க, பக்காவாக இருக்கும்.
ஓகே, சென்டரில் மட்டும் ஒரு டிசைனு, சைடில் ரெண்டு
ஆமாம், சென்டரில் கட்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கட்டிங் போட்டு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. கைக்கு வந்து ரெண்டு பக்கம் வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க.
பேக்கெட்டும் ஃப்ரண்ட்டில் வந்துடுதாங்க பிரதர்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் மேட்சிங்கனால பேக்கெட் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலே வந்து சைட் பேக்கெட் இருக்கும், ஃப்ரண்ட் பேக்கெட் இருக்கும்.
ஓகே, மல்லிகை கிடைக்கலாம்
உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
பக்கா. நெக்ஸ்ட்டுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாங் ஜிப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப், ஃபீடிங் நைட்டி மாதிரி உங்களுக்கு லாங் ஜிப் வந்துடும்.
ஓ ஓகே. ஓ
கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 15 இன்ச் ஜிப் வந்துடும்.
ஓகே. ஸோ எலைட்டில் வேணுனாலும் எலைட்டில் கூட நம்மகிட்ட ஃபீடிங் இருக்குது.
ஆமாம், நம்மள்ட்ட வந்து ராயல் குவாலிட்டியில் எலைட் குவாலிட்டியில் ஃபீடிங் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் ஜிப், அதிலே ஃபீடிங்லேயே சைட் ஜிப்பு.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க. ஓ, ஃபீடிங்லேயும் சைஸ் இப்போ.
துணியோட ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வீடியோவில் கூட அந்த ஃபீல் பண்ண முடியாது.
ஓகே
நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி நீங்கள் குவாலிட்டி என்ன மாதிரி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே. இப்போ பார்த்த கலெக்ஷன்லாம் என்ன ப்ரைஸ் வந்து வருதுங்க?
ஸோ இப்போ பார்த்த கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 210, 220, 230 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு.
எல் வந்து 210ங்க.
எல் வந்து 210க்கு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே பக்காவான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து இந்த குவாலிட்டியில் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து tie and dye pattern. Tie and dye பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், என்ன ரேட் வரும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் நார்மலாக அமேசான்லேயோ மீஷோலையோ போய் tie and dye pattern nighties பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன ரேட் வரும்னு. ஆனால் நான் சொல்கிற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா அவ்வளோ ஷாக் ஆயிருவீங்க.
ஓகே
ஸோ டிசைன்ஸ் வந்து handmade batik, handmade tie and dye இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருப்போம்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு handmade tie and dye.
So இதெல்லாம் டை அண்ட் டைங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே ஒரு லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க பிரதர்.
ஆமாங்க, யூனிக்கான ப்ராடக்ட். நிறைய பேர் லைக் பண்ணி கேட்பாங்க.
ஓகே
காட்டன் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் நீங்கள் அப்படி பண்ணலாம், அந்த காட்டனோட ரா ஃபீல் வந்து உங்களுக்கு அப்படி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து multi colour tie and dye.
ஓகே. பா, இது செமையாக இருக்கு பிரதர்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்படி ஒரு மல்டி கலராக இருக்கும் பார்க்குறதுக்கே.
ஓ ஓகே.
இதுவும் கம்மியான ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். இதோட ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்கும். ஸோ நம்ம எலைட் குவாலிட்டியில் இந்த எம்ப்ராய்டரி வச்சு நம்ம கொடுத்துருவோம்.
இது ஒரு அவசரத்துக்கு கீழே ஒரு லெக்கின்ஸ் போட்டு மேலே ஷால் போட்டு போயிடலாம் போல்.
இதில் அப்படி தான் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்புறம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சால் நைட்டி இருக்குது, நான் அதுவும் உங்களுக்கு காட்டுற பக்காவாக இருக்கும்.
ஓகே பிரதர். ஓகே, இப்போ காட்டின கலெக்ஷன்லாம் என்ன ப்ரைஸ் வந்து வருதுங்க?
ஸோ இப்போ காட்டின கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 rupees tie and dye வரும். உங்களுக்கு அந்த கடைசியாக காட்டின எம்ப்ராய்டரிங் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 rupees வரும்.
ஓகே
ஸோ என்ன குவாலிட்டி சொல்கிறோமோ அந்த குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இப்போ காட்டுற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக் கலெக்ஷன் தான். ஏன்னா பட்டிக்னு ஒரு குவாலிட்டி சொல்லுவாங்க. ஸோ ஹேண்ட்மேட் பட்டிக் சொல்லுவாங்க. பியூர் காட்டனில் 300+ GSM இருக்கக்கூடிய காட்டன் வந்து குவாலிட்டி வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க இப்போ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ் அதில். ஸோ பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் பட்டிக்கு இது வந்து சிங்கிள் பட்டிக்னு சொல்லுவோம், பக்காவாக இருக்கும்.
ஓகே. இது என்ன ப்ரோ ஏ கட்டிங் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு?
ஆமாங்க ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஷேப் கட்டிங் கொடுத்துருப்போம் உங்களுக்கு, பக்காவாக இருக்கும்.
ஆ ஓ ஓகே.
இது ஆமாம், இப்படி வந்து டைப் வரும்.
ஸோ ஹிப்பு கிட்ட மட்டும் டைட் வருங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸு.
ஆ ஓ பா, சூப்பராக இருக்குது.
இது வந்து சிங்கிள் பட்டிக் உங்களுக்கு, ஹேண்ட்மேட் சிங்கிள் பட்டிக்கு.
இதெல்லாம் எப்படி ப்ரோ பிரிண்ட் வந்து அச்சில் வைக்கிற மாதிரிங்களா?
அச்சில் வைப்பாங்க, அந்த வேக்ஸ் பட்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அச்சில் வந்து பண்ணுவாங்க.
ஆ
இப்போ நிறையா சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி பண்ணுவாங்க, அந்த மாதிரி டைப்பில் பண்ணுறது இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay okay.
Okay, next வந்து பார்த்தீங்கன்னா XXL size.
ம். எப்பா ஃபேப்ரிக் பாருங்கள், பியூர் காட்டங்கிறது பார்த்தாலே காட்டி கொடுக்குதாங்க பிரதர்.
உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஏன்னா அதனால நான் என்ன சொல்கிறேன்னா நேரில் வந்து ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போங்க ஒரு தடவை அப்படின்னு நான் சொல்கிறது.
ஆ
அதனால தான். ஸோ குவாலிட்டியோட காட்டனோட குவாலிட்டி நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆனால் மற்ற இடத்துல பார்க்குறப்பலாம் உள்ள இருக்கிறதால டிரான்ஸ்பரண்ட்டாக அப்படியே தெரியும். பட் நம்மளுக்கு நல்ல திக் குவாலிட்டியாக இருக்காங்க பிரதர்.
ஆமாங்க, ஆமாம். ஏன்னா இது வந்து 300 GSM வருது இல்லைங்களா, உங்களுக்கு வெயிட் 300 GSM வந்துடும்.
ஓ ஓகே ஓகே.
அதனால அப்படி உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 3XL.
ஓ 3XL
so quality நல்லாயிருக்கும், பக்காவாக இருக்கும், சைஸும் குவாலிட்டியாக வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே பட்டிக்கில் வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது, எலாஸ்டிக் மாதிரி கேட்பாங்க.
பரவாயில்ல.
ஸோ ஏன்னா இது ரேட்டு அதிகம் அப்படிங்கிறனால இதில் பட்டிக்கில் எலாஸ்டிக் போட்டு தர மாட்டாங்க.
ஓகே.
பட் நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க.
ஆ ஓகே, சூப்பர்.
ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் மாடல் நம்ம போட்டிருக்கோம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே டைட்டானிக் மாடல்.
ஓ, இதில் டைட்டானிக்.
டைட்டானிக்,
டைட்டானிக்னா அந்த நெக் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் பேக் போர்ஷன் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஒரு போட் டைப்பில் வரும் உங்களுக்கு. ஸோ அது வந்துடும் இங்கே ஒரு ஃப்ளிட் வச்சு வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
ஒரு 3 ஃப்ளிட் வச்சு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ டிசைன் பாருங்கள், உங்களுக்கு அந்த ஹேண்ட்மேட் பர்டிகுலர் டிசைன் வந்து பக்காவாக இருக்கும், குவாலிட்டியாக.
இப்போ இதோட ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ வருதுங்க?
ஸோ இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு இது 800 900 வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ரைஸ் போய்கிட்டு இருக்கும். பட் நம்மள்ட்ட ஹோல்சேலாக எடுக்கிற பார்ட்டிக்காக நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 250 ருபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெறும் 250 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறீங்க.
வெறும் 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி குவாலிட்டி கண்டிப்பாக எங்கே போனாலும் எடுக்க முடியாது
இப்போ 250 நீங்கள் சொல்கிறீங்க, அது கொண்டு எவ்வளோ மார்ஜின் வைக்கலாங்க பிரதர்?
சார். அது வந்து அவங்க ஷோரூமை பொறுத்தது. So 30% minimum margin வைக்கலாம்.
okay
ஒரு 400 வரைக்கும் ஈஸியாக கொடுக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியான நைட்டிஸ் இது எல்லாமே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டை அண்ட் டைலையும் பட்டிக்லையும் எலைட் குவாலிட்டி பார்த்தோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குயின் குவாலிட்டி பார்க்க போகிறோம். அது இன்னுமே குவாலிட்டியான மெட்டீரியல், அதை நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஓகே பா
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பட்டிக் சொல்லுவோம். டபுள்லேயே மார்பிள் பட்டிக்கு.
ஓகே
மார்பிள் பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எல் சைஸ் பக்காவாக இருக்கும்.
ஓ
டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேரியேஷன் வரும் உங்களுக்கு அதுக்கு இது கம்பேர் பண்ணும்போது.
ஓகே
ஸோ கிளாத்தோட ஜிஎஸ்எம் வேரியேஷன் வரும்.
சூப்பர்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பட்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு வேறு மாதிரி மிக்சிங் டைப் வரும்.
ஓகே
ஸோ பக்காவாக இருக்குது. இது பியூர் காட்டனு. ஸோ லைட்டாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ வாட்டர் கலர் ஷேடில் வரும்.
ஓகே
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டபுள் பட்டிக்கு.
பா
ஸோ டபுள் பட்டிக்கில் பிரிண்ட் பாருங்கள் எவ்வளோ பக்காவாக இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது. என் பிரதர், இப்போ நீங்கள் வந்து காட்டிட்டு இருக்கீங்களா, எப்போ வந்தாலுமே இதே டிசைன் தான் இருக்குமா, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா?
காமன் இல்லை அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். இப்போ நான் காட்டுற டிசைன் உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா இருக்குமா தெரியும். அப்போ என்ன டிசைன் இருக்குமோ நாம அதை அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
அதை அப்டேட் பண்ணி கொடுத்துருவீங்க.
எஸ், நீங்கள் Contact பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்போ இருக்கிற டிசைன் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.
ஓகே ரைட்டு. நெக்ஸ்ட்டுங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப்பு பட்டிக்லேயே.
ஓ வாவ்.
ஸோ ஒரு யூனிக்காக இருக்கும் பார்க்கும்போதே, ஒரு எலிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஷோரூம்ஸ்லாம் வச்சு பண்ணும்போது இங்கே நான் அந்த பொம்மைக்கு மாட்டிருக்கேன் பாருங்கள்.
ஓ ஓகே.
ஸோ இது வந்து ஒரு டபுள் பட்டிக்கு. ஸோ எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு.
வா, செமையாக இருக்குது.
போட்டிருக்கும் போதே, வேர் பண்ணிருக்கும் போதே அவ்வளோ பக்காவாக இருக்கும்.
லுக் வைஸ் இந்த மாதிரி அவுட்புட் வந்துடும்
லுக் வைஸ் இந்த மாதிரி அவுட்புட் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு நைட்டி போட்டிருக்கிற ஃபீல் இருக்குது, அது அவ்வளோ சாஃப்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
பார்க்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் எம்ப்ராய்டரி.
ஓ, காப்பர் எம்ப்ராய்டரி இது ஃபுல்லாகவே.
ஆமாம், ஸோ காப்பர் எம்ப்ராய்டரி எல்லாம் நம்ம ஆர்டர் பேஸில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ நெக்குக்கு ஒரு பேட்டர்ன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் நம்ம எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
பார்க்கவே யூனிக்காக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வந்து வருதுங்க?
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியல் அப்படிங்கிறனால இதோட ரேட் வந்து 320. மேக்ஸிமம் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் வச்சு விற்கும் போது உங்களுக்கு மினிமம் 30 to 40% ஈஸியாக மார்ஜின் வச்சு நம்ம சேல் பண்ண முடியும் ப்ரோ. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் இல்லாமல் ஸ்பன் டைப்பில் அல்ஃபைன் குவாலிட்டி இருக்கான்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ நம்மள்ட்ட அதுவுமே அவைலபிள் இருக்குது. ஸோ குவாலிட்டி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நிற்கவே நிற்காது உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு சாஃப்ட்டாக இருக்கும்.
பா சூப்பர்.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 3 years அப்படியே யூஸ் பண்ண முடியும். ஸோ காட்டன் தான் வந்து உங்களுக்கு இத்து போகிறது அந்த ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது வந்து அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது, அது பாட்டுக்கு இருந்துட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அல்ஃபைன் மெட்டீரியல் சொல்லுவோம். ஸோ இது ஒரு ஸ்பன் டைப்பில் வரும், பக்காவாக இருக்கும், சாஃப்ட்னஸாக இருக்கும் நல்லாவே உங்களுக்கு.
ஓ ஓகே.
காட்டனோட எல்லா ப்ராப்பர்ட்டியும் வந்துடும். பட் ஆனால் அது காட்டன் கிடையாது, ஸ்பன் டைப் மெட்டீரியல். குவாலிட்டி ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு, லைட் கலரில் நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் காலேஜ் ஹாஸ்டல் பக்கம்லாம் வச்சா நல்லா மூவ் ஆகும் பிரதர்.
ஆமாம், ப்ராப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா எல்லாமே ஷோரூம் குவாலிட்டி பொட்டிக்ஸில் வச்சு சேல் பண்ணுறது. இதோட டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும்.
ஓகே
ஸோ நிறைய டிசைன்ஸ் இருக்குது, சிம்பிள் டிசைன்ஸ் பட் யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது.
ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வந்து வருதுங்க பிரதர்?
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 370 வரும். ஏன்னா பியூர் ஹை குவாலிட்டி, வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பார்க்கும்போது பயங்கர வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு காட்டன். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் கசக்கி நீங்கள் இது பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த நைட்டி அதே மாதிரி குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே ஃபைன்மா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன?
ஓகேங்களா, பக்காவாக இருக்கும்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்ட போகிறது அடுத்து ஷால் நைட்டி.
ஓ
ஸோ நிறையா கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட கேட்டால் நைட்டி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஷால்.
ஓகே. ம் என்ன பிரதர், ஆக்சுவலாக இப்போ ஷாப்புக்கெல்லாம் போகிறப்ப ஷால் போட்டு போகிறதுக்காக இது வந்து கொடுக்குறீங்க.
ஸோ நிறைய பேர் ஷால் கேட்குறாங்க நைட்டி கூடவே. நிறையா பேர் வந்து நைட்டி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ காலையில் எழுந்திரிச்சு பால் வாங்க போகிறது இதெல்லாம் பண்ணுறதுனா ஸோ நைட்டி கூட ஷால் கேட்குறாங்க.
ஆ ஆ
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் என்ன பிரிண்ட் வருமோ அதே பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷால்லி வந்துடும் உங்களுக்கு.
ஸோ மிஸ் மேட்சாக போடாமல் இது மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா பாட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஓ, அவுட்புட் பாருங்கள்.
ஸோ நைட்டி கூட ஒரு ஷால். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் டிசைனு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்சாக சேம் மேட்சான ஷால் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, இப்போ எங்க கார் கேட்லாக்குங்கிறப்ப வீடியோ கால் பண்ணி வாங்கலாம், இல்லை ஃபோட்டோ கூட அனுப்பிடுவீங்க?
தாராளமாக ப்ரோ உங்களுக்கு என்ன மாதிரி டைப்பில் அவைலபிள் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அனுப்பிச்சு வைப்போம், நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த ஷால் நைட்டு வந்து என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இந்த ஷால் நைட்டி ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 310 ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
300.
நைட்டி வித் ஷால், நீங்கள் ஒரு ஷால் குவாலிட்டியாக வாங்கினா 120 130 வரும் ஹோல்சேலில். ஸோ ஷாலும் குவாலிட்டியாக கொடுத்து நைட்டியும் 270 GSM pure cotton material, நம்ம எலைட் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த குவாலிட்டி மெட்டீரியல் உங்களுக்கு 310 தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
நைட்டி நான் உங்களுக்கு காட்டினது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும் தான். நீங்கள் நேரில் வந்து என்ன கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் அனுப்பிச்சு வைப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்கர்ட்டை ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதையும் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம 30 கலருக்கு மேலே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே,
ஸோ நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஓகேங்க பிரதர். ஸோ
நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இன்ஸ்கர்ட் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 77 ருபீஸ் தான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெறும் 77 ரூபாயிலேருந்து இருக்குது.
77 ரூபாயில் நம்ம 6 பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் போட்டு இன்க்ளூட் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு 77 ருபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 7 பார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 87 ருபீஸ். உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
87. ஓகே.
சும்மா நம்ம ஏதோ ஒரு சைஸ் நம்ம கொடுக்கக்கூடாது மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி.
ம்.
நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஓவர்லாக் போட்டு சிங்கிள் ஸ்டிச்சிங் ஒன்று கொடுத்து பக்காவாக வந்துடும் உங்களுக்கு, பக்காவாக இருக்கும்.
ஓ, ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா இது 87 தான் உங்களுக்கு, 87 ரூபா, 95 சென்டிமீட்டர் ஹைட்டு.
87 ரூபா வந்து வருது. ஜிஎஸ்எம்லாம் எவ்வளோ ப்ரோ வருது?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 20 250 GSM, 250 GSM பக்காவான குவாலிட்டியாக இருக்கும்.
250 GSM வருது. ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு எம்ப்ராய்டரி டைப்பு.
ஓ,
ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி போட்டு வந்திருக்கும், பக்காவாக இருக்கும்.
ஓகே. கீழே அந்த டிசைன் மாதிரி வந்து அழகாக கொடுத்துருக்கீங்க. ஓகே, பக்கா.
பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும். பக்கத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது 95 சென்டிமீட்டர்.
ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு frill type.
O, so full type means எப்படி ப்ரோ இது?
so ஃப்ரில் டைப்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்போம், தெரியுதுங்களா?
வா, பார்க்க சூப்பராக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்போம்.
ஓகே.
நெக்ஸ்ட் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் எம்ப்ராய்டரி.
ஓ, கீழே வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா 40s full embroidery பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்குன்னு.
பக்காங்க பிரதர். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து ஹையஸ்ட் ரேஞ்சுனா எவ்வளோ இருக்குங்க நம்மகிட்ட?
சரிங்க. ஸோ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 77 வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஆ,
ஹையஸ்ட் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 190 வரைக்குமே நம்மள்ட்ட இன்ஸ்கர்ட்ஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகே. 6 பார்ட்லேருந்து 9 பார்ட் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்களா?
6 பார்ட்லேருந்து 9 பார்ட் வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் அனுப்பிச்சு வைப்போம்.
ஓகே. இப்போ எப்படிங்க ப்ரோ, அந்த பேக் அப்படியே பண்டிலாக எடுக்கணுமா?
ஆமாங்க, நைட் இன்ஸ்கர்ட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 30 பீஸ் அப்படியே 30 பீஸ் 30 கலர் பண்டல் அப்படியே நீங்கள் எடுத்துக்கணும்.
அப்படியே எடுத்துக்கணும்.
நம்ம வந்து கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கனால பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கோம். அதனால் நிறைய பேர் பேக்கும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணலாம்னு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா mini bag, oval bag, big பேக்னு இந்த மாதிரி ஒரு 3 டைப் ஆஃப் பேக் லான்ச் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே ஹோல்சேலும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 35 ருபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்கி கொண்டு போய் ஒரு 60 70 ருபீஸ் ஈஸியாக நீங்கள் சேல் பண்ண முடியும்.
35 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறீங்க.
35 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து இது ஒரு ரிட்டன் கிஃப்ட்டாக கூட கொடுக்கலாம். கல்யாணத்துக்குலாம் நிறைய ரிட்டன் கிஃப்ட்டாக போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக அந்த மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு.
அதை இதில் போட்டு தரலாம், அழகாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஜிப் வந்துடும்.
ஓகே.
ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப்பு, ஸோ சென்டரில் ஒரு ஜிப் வந்துடும்.
ஓ,
ஸோ நீங்கள் உங்களோட கார்ட்ஸு, பர்ஸு எல்லாமே உள்ள போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அழகாக.
ஓகே. இப்போ இது வந்து ரிட்டன் கிஃப்ட்டாக கேட்குறாங்கன்னா மினிமம் எவ்வளோ பீஸ் ப்ரோ நீங்கள் வந்து தருவீங்க?
ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது 30 பீஸ் தாங்க ப்ரோ. இது 35 ருபீஸ் தான் உங்களுக்கு. மினிமம் 30 பீஸ் எடுத்தீங்கன்னாவே நீங்கள் போதும், நீங்கள் நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம். ஓகே. ஸோ இதில் வந்து பிரிண்ட் நிறைய பிரிண்ட் வந்து அவைலபிள் இருக்குது.
ஸோ இது ஒரு டைப் ஆஃப் பேகு. ஸோ நிறையா பிரிண்ட்டில் இருக்குங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும், அழகாக இருக்கும், குட்டி குட்டியாக அழகாக இருக்கும்.
Okay, super.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மெட்டீரியல்.
Okay, so zip வந்து 2 ஜிப் வந்துடும் கூட, சைடு ஜிப் வந்துடும், டாப் ஜிப் ஒன்று வந்துடும்.
எக்ஸ்போர்ட் மெட்டீரியல் எல்லாத்துலேயுமே சைட் ஜிப்பு, டாப் ஜிப்பு ரெண்டுமே வந்துடும் ப்ரோ.
ஓகே
எக்ஸ்போர்ட் மெட்டீரியல் அப்படிங்கிறனால குவாலிட்டி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, பக்காவாக இருக்கும் குவாலிட்டி.
ஓகே. ஸோ next பார்க்குறதுங்க.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பிக் பேக்கு.
ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு.
சார் எல்லாம் shopping க்கு போகிற மாதிரி.
shopping போகிறீங்களா எடுத்துகிட்டு போகலாம், அழகாக இருக்கும்.
ஓகே
ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சைட் ஜிப் ஒன்று வந்துடும்.
ஓகே.
ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப் வந்துடும் மெயினில்.
சார் லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க பிரதர் சைஸில்.
ஸோ லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டைப் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. இது வந்து இது ஒரு டிசைனு.
இதெல்லாம் வாஷபிளுங்களா?
ஸோ எல்லாமே வாஷபிள் தான் உங்களுக்கு. ஸோ பியூர் காட்டன்ங்கிறனால உங்களுக்கு எல்லாமே வாஷபிள், நல்லாயிருக்கும்.
வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே சூப்பர்.
ஸோ அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 85 ருபீஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ
ஸோ 85 ரூபா தான்.
85 ரூபாய்க்கு வந்து தரீங்க. சூப்பர்.
நீங்கள் வாங்கி நீங்கள் கடையில் ரீல் பண்ணும்போது தாராளமாக ஒரு 150 ருபீஸ் ஈஸியாக செல் பண்ண முடியும்.
கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் ஓவல் டைப்பில் வந்து டிசைன் வர மாதிரி ஒரு பேக்ஸு.
ஓ பார்க்கவே ரொம்ப யூனிக்காக இருக்குது இதெல்லாம் பாருங்கள்.
ஸோ இது ஒர்க் வந்து நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளிட்டாக கொடுத்து.
ஆ
ஸோ இதுலேயும் ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப்பு, சென்டரில் ஒரு ஜிப் வந்துடும் உங்களுக்கு.
பக்கா. ஸோ இதெல்லாம் ஏன் ஒரு ஆஃபீஸ் யூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு டிஃபன் வச்சு சைடில் வந்து ஒரு பர்ஸில் வந்து எல்லாம் வச்சுக்கிறதுக்கு நல்லா.
குவாலிட்டி நல்லாயிருக்கும். தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்க. ஒரு ஆஃபீஸ் யூஸ்க்கு அழகாக யூஸ் பண்ண முடியும்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது வந்து ஜஸ்ட் 95 ருபீஸ் தான் வருது உங்களுக்கு.
95 ருபீஸ் தான்.
95 ருபீஸ் தான் வருது.
ஓகே
இதை நீங்கள் வந்து தாராளமாக ஒரு 150 ருபீஸ் ஈஸியாக செல் பண்ண முடியும் எடுத்துகிட்டு.
கண்டிப்பாக.
பியூர் காட்டன் குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு, பக்காவாக இருக்கும்.
சூப்பர். எனக்கு தெரிஞ்சு இத்தனையும் காட்டினா உங்களுக்கு எவ்வளோ இதையே ஃபுல்லாக காட்டலாம் மாட்டுக்கு.
ஆமாங்க, இதே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால நம்ம கம்மியான கலெக்ஷன் மட்டும் காட்டுறோம்.
ஓகே.
கால் பண்ணும்போது நம்ம நிறையா கலெக்ஷன் உங்களுக்கு காட்டுவோம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க நம்புறேங்க. Sir thank you so much sir. உங்கள் Product பார்க்குறப்ப இருந்தால் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அண்ட் ப்ரீமியமாக இருக்குது.
Thank you.
வந்து ப்ரைஸ் வைஸ் வந்து அதுக்கு ரீசனபிளாக வந்து கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ கார்மெண்ட்ஸ் வந்து டேரெக்டாக விசிட் பண்ண கூட ஆசைப்படுவாங்க. டேரெக்டாக வந்து அட்ரஸ் எப்படின்னு சொல்லிடுங்க.
ஸோ நம்ம கார்மெண்ட்ஸ் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி இருந்து வச்சுக்கோங்களேன். ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இல்லை பன்னீர்செல்வம் பார்க்கலேருந்து எங்கே வந்தாலுமே நம்பர் 5 பஸ், நம்பர் 5 பஸ் ஏறிங்கன்னா லட்சுமி தேட்டர் ஸ்டாப்பில் இருக்கும். லட்சுமி தேட்டர் ஸ்டாப்ல வந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஓகே. அப்படி இல்லைனா ஆட்டோ ஃபெசிலிட்டி நிறையா இருக்குங்க. ஆட்டோவில் கூட நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணி ஒரு 100 ரூபா தான் கேட்பாங்க. அழகாக வந்து ரீச் ஆகிடலாம். சார் உங்களை வந்து மீட் பண்ண வரும்போது ஆல் டேஸ் வந்து வராங்களா இல்லை சண்டே ஹாலிடே அது மாதிரி இருக்குங்களா?
எல்லா நாளும் வரலாம். சண்டே மட்டும் ஆஃப் டே இருக்கும். 2 o'clock வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிள் இருக்கும்.
ஓகே. இப்போ நம்ம ஹோல்சேல் கான்செப்ட் வந்து நம்ம எல்லாமே வந்து பக்காவாக சொல்லியிருக்கோங்க சார். இப்போ நம்ம ரீட்டைல் கேட்டால் ரீட்டைல் கண்டிப்பாக கொடுக்க மாட்டீங்க.
ரீட்டைல் கிடையாதுங்க ப்ரோ.
கண்டிப்பாக.
ஏன்னா ஹோல்சேல் பண்ணுற இடத்துல ரீட்டைல் நம்ம கொடுக்க மாட்டோம். ஒன் அண்ட் ஒன்லி ஹோல்சேல் மட்டும்.
ம்
ஏன்னா ரேட் அப்போ தான் நமக்கு கட்டுப்படி ஆகும்.
ஓகே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேமெண்ட் வந்து பாதி பேமெண்ட் பண்ணுறாங்க பிரதர். சேல்ஸ் பண்ணிட்டு மீதி பேமெண்ட் அப்புறம் தரேன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ஃபுல் பேமெண்ட் பண்ணால் தான் ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும்.
ஓகே ஃபுல் பேமெண்ட் பண்ணால் தான் ப்ராடக்ட் ரீச் ஆகும் ப்ரோ.
ஓகே. இப்போ இன்றைக்கி வந்து பே பண்ணுறாங்க பிரதர், வெளியிலேருந்து பார்த்துட்டு பே பண்ணுறாங்கன்னா ப்ராடக்ட் வந்து எவ்வளோ டேஸில் உங்களுக்கு வந்து அனுப்பிவிடுவீங்க?
கண்டிப்பாக அவங்க இருக்கிற லொக்கேஷனை பொறுத்து மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டே ரீச் ஆகும். அப்படி இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் ரீச் ஆயிரும் ப்ரோ. கண்டிப்பாக
ஓகே. இப்போ நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வந்து குவாலிட்டி செக் பண்ணி தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுப்புறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சம்மர் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகி அவங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து வீடியோ காலில் காட்டுறாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிக்சர் அனுப்புறாங்கன்னா அது ஏதாவது மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குங்களா?
தாராளமாக நிறைய பேருக்கு நம்ம மாற்றியும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி மாற்றி கொடுப்போம் ஈஸியாக. ஏதாவது மிஸ்டேக் நம்ம சைடில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சா கண்டிப்பாக நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
கண்டிப்பாக பிரதர். ஓ ஸோ எனக்கு தெரிஞ்சோம்னா வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, ஒரு நல்ல மேனுஃபேக்சர் இருந்தால் கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா இவர்கிட்ட வந்து வாங்கிக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து சேல்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். அந்த கஸ்டமர் வந்து ரெகுலர் கஸ்டமர் உங்களுக்கு வந்து மாறிடுவாங்க. ஷாப் வச்சிருக்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு போர்ஷனை வச்சு சேல் பண்ணுங்க, நல்ல பெனிஃபிட்டாக வந்து பண்ணால் கண்டிப்பாக இருக்கும். Sir thank you so much sir. Customer வந்து டேரக்டாக வந்து சரிங்க, இல்லை ஆன்லைன் கேட்டால் நல்ல ஒரு பெஸ்ட் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
ஸோ நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சா அதுக்கு ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல கண்டல் வந்து மறுபடியும் மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye bye. Bye சொல்லுங்க சார்.
பாய்.